இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறான்னு நான் சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காகத்தான் இவன் உங்க மக கழுத்துல தாலி கட்டினான். இனிமேல் என் பையன் வாழ்க்கைய எனக்கு எப்படிங்க சரி பண்ண போறேன்? இவன் இழந்த சந்தோஷத்தை ஒரு அப்பனா என்னால எப்படிங்க மீட்டு கொடுக்க முடியும்?
வயசும் படிப்புமே எம்பிட்டு பிரச்சனையா இருக்கு. நகை விஷயம் தெரிஞ்சா.
அதான் ராஜி, நானும் யோசிச்சுட்டு இருக்கேன்.
எல்லாரும் சேர்ந்து எங்க குடும்பத்தை ஏமாத்திட்டீங்கல்ல. கட்டின புரிஞ்சு சரவணிட்டாவது இந்த பிள்ளை உண்மையை சொல்லியிருக்கலாம்ல. அதெல்லாம் செய்யாம விட்டுட்டு எல்லா விஷயத்தையும் மறைச்சு அதை கண்டுபிடிச்ச மேலேயே வீண் பழியை தூக்கி போட்டு அந்த கதையெல்லாம் தெரியும்ல உங்க ரெண்டு பேத்துக்கு.
அவங்களே திட்டம் போட்டு கொடுத்திருப்பாங்க இவளுக்கு.
சம்மந்தி, ஏதோ தப்பு நடந்துருச்சு, தெரியாம சில பொய்ய சொல்லிட்டோம், மன்னிச்சு விட்டுருங்க சம்மந்தி.
இந்த குடும்பத்தை மட்டும் மன்னிக்காதீங்க, மன்னிச்சு மட்டும் விட்டுறாதீங்கப்பா. வேலை விஷயம் தெரிய வந்தப்போ அந்த ஒரு பொய் மட்டும் தான் மாமா உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்னு சொன்னான். அதுக்கப்புறம் படிப்பு விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பொய் கிடையாது, ரெண்டே ரெண்டு பொய் மட்டும் தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்னு சொன்னான். அதுக்கப்புறம் வயசு விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் மொத்தமாவே உங்ககிட்ட மூணு பொய் தான் சொல்லியிருக்கேன்னு சொன்னான். கண்டிப்பா இந்த மூணோட மட்டும் நிக்காதுப்பா, மூணு முப்பது முன்னூறு மூவாயிரம் போயிட்டே இருக்கும். எக்காரணத்தை கொண்டு இந்த குடும்பத்தை மன்னிக்க மட்டும் செஞ்சிடாதீங்கப்பா.
மாப்பிள்ள, நான் உங்க கால்ல கூட
நம்மளுக்கு ஒருத்தவங்க தேவைன்னா அவங்கள பத்தி பேசலாம், ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி புரிய வைக்கலாம். நமக்கு தேவையில்லைன்னு சொல்லி முடிவு பண்ணதுக்கு அப்புறம் அவங்ககிட்ட இனத்தை பேச இனத்தை சொல்லி சாதிக்க. என் மகன் சரவணன் சொன்ன மாதிரி புத்துக்குள்ள வந்து எறும்பு மாதிரி பொய்யோ வந்துக்கே இருந்தா எப்படி விஷயத்தை ஒரு மனுஷன் காதுல இருக்கிறது இனத்தை தான் சொல்லி நம்புறது. உன்னால என் மகன் பட்ட கஷ்டம்லாம் போதும். இவ்வளவு பொய் சொல்லி எங்க எல்லாத்தையும் ஏமாத்தின உங்க பொண்ணு இந்த வீட்டுல இருக்க வேணாம். மயில் எங்க இருந்து உங்க வீட்டுக்கு கூட்டு போங்க.
கூட்டிக்கிட்டு போயிருங்கன்னா புரியலையே.
இனிமேல் மயில் இந்த வீட்டுல இருக்க வேணாம்னு அர்த்தம்.
அது எப்படி முடியும்? மயிலு இந்த வீட்டோட மருமக.
தெரியாம தப்பு பண்ணிட்டோமா, அதுக்கு இப்படி பெரிய தண்டனையை எங்களுக்கு கொடுத்துறாதீங்க.
இம்புட்டு நாள் என் பொண்ணு இந்த வீட்டுல வாழ்ந்ததுக்கு என்ன அர்த்தம்? என் பொண்ணு வாழ்க்கைக்கு என்ன பதில்?
நியாயமா பார்த்தா என் பையன் வாழ்க்கைக்கு என்ன பதில்னு நான் தான் உங்களை பார்த்து கேட்கணும். அதை நான் கேட்காம இருக்கிற வரைக்கும் சந்தோஷம் மட்டும் உங்க மகளை கூப்பிட்டு கிளம்பிருக்கேன்.
அப்படியெல்லாம் எங்க மயில நாங்க கூட்டிட்டு போயிட முடியாது. உங்களுக்கு வேணும்னு தோணுச்சுன்னா என் பொண்ணு இந்த வீட்டுல இருப்பாளா? உங்களுக்கு எல்லாம் வேணாம்னு தோணுச்சுன்னா நாங்க கூட்டிட்டு போயிடணுமா? என்ன எல்லாரும் விளையாடுறீங்களா? இதுதான் மயிலோட வீடு. எப்பவுமே மயிலு இங்கதான் இருப்பா.
நியாயப்படி மொத்த குடும்பத்தையும் போலீஸ் ஸ்டேஷன்ல இந்நேரம் நிப்பாட்டி வச்சிருக்கணும். அதை செய்யாம வீட்டுல வச்சு எல்லார்கிட்டயும் பேசுறோம்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க.
இங்க பாருங்க, எங்க அண்ணனை பத்தி ஒரு வார்த்தை தப்பா சொன்னீங்க, அம்புட்டு தான்.
எங்க அண்ணனை கஷ்டப்படுத்துற யாரும் இங்க இருக்க வேண்டாம்.
உங்க பொண்ணை கூட்டிட்டு மரியாதையா கிளம்பிடுங்க.
எங்க அப்பா வேற ஏதாவது ஒரு முடிவு எடுத்துருவாரோ நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். நல்ல வேளை சரியான முடிவை தான் அவரும் எடுத்திருக்காரு.
அப்பா ஒருவேளை மன்னிக்கணும்னு முடிவெடுத்தா நான் இங்க இருந்து கிளம்பலாம்னு நினைச்சேன். உனக்கு ஒரு கும்பிடு, உன் குடும்பத்துக்கு ஒரு பெரிய கும்பிடு. தயவு செஞ்சு இந்த இடத்தை விட்டு கிளம்புங்க.
இவ சொன்னா கேட்க மாட்டா. இவளை நாம தான் வெளியில அனுப்பணும். ஏ கிளம்புன்னு சொல்லியாச்சுல, கிளம்பு முதல்ல. கிளம்புன்னு சொன்னேன், சொன்னா கேட்க மாட்டா.
ஐயோ வேண்டாம் குணலி, வேண்டாமா.
இனிமே நீ இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்கவே கூடாது. வீடு இருக்கிற திசை பக்கம் கூட நீ தலை வச்சு படுக்க கூடாது. உனக்கும் இந்த வீட்டுக்கும் உண்டான பந்தம் இன்னையோட முடிஞ்சு. கிளம்பி போடி.